என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே! போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே! என் கற்பாறையும் கோட்டையும் அவரே! எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே! என் கேடயமும் புகலிடமும் அவரே! மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவரும் அவரே! என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி போற்றி. இறைவா, நான் உமக்கு புதியதொரு பாடல் பாடுவேன். பதிநரம்பு வீணையால் உமக்கு புகழ் பாடுவேன். அரசர்களுக்கு வெற்றி அளிப்பவர் நீரே! உம்மூழியர் தாவீதை கொடிய வாளினின்று தப்புவித்தவரும் நீரே! என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி போற்றி.
மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருப்பது திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி நான்கு. இந்த திருப்பாடலிலே மூன்று காரியங்களுக்காக இறைவனை போற்றுகின்றார். என் பாறையாகிய ஆண்டவரை போற்றி போற்றி என்கின்றார். முதலாவதாக போரிட பயிற்றுவித்ததற்காக ஆண்டவரை போற்றுகின்றார்.
போரின் நடுவில் ஆண்டவர் போர் புரிய உதவியதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றார். மூன்றாவதாக போர் முடிந்து வெற்றி அடைந்தமைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றார். முதலாவதாக போர் புரிய ஆண்டவர் பயிற்றுவிக்கின்றார் என்கின்றார். போர் புரிய என் கைகளை ஆண்டவர் பயிற்றுவிக்கின்றார், என் விரல்களை பழக்குகின்றார் என்று ஆண்டவரை இவர் உயர்த்தி போற்றுகின்றார். போர் புரிவதற்காக ஆண்டவர் தன்னை தயார்படுத்துகின்றார் என்றார். அப்படி என்றால் ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, சவால்கள் உண்டு. அதனை எதிர்கொள்வதற்காக ஆண்டவர் ஒவ்வொருவரையும் பயிற்றுவிக்கின்றார். போர் இன்றல்ல, நாளை வரலாம். அதை எதிர்கொள்வதற்காக இன்றே நம்மை நாமே தயாரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக போர் புரிவதற்காக ஆண்டவர் நம்மை தயாரிக்கின்றார். ஆண்டவருடைய வாழ்க்கையிலும் இதே நிகழ்வை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதோ சேவல் கூவும் முன்பாக நீ என்னை மும்முறை மறுதளிப்பாய் என்று சொல்லி நாளை நடைபெறக்கூடிய நிகழ்வை முன்குறித்து தன்னை ஆண்டவர் தயாரித்து கொண்டார். அதையும் வெளிப்படுத்துகின்றார். நமது வாழ்விலும் அதே போலதான். நமது வாழ்வில் சவால்கள் திடீரென்று வரலாம், திடீரென்று குழப்பங்கள் உருவாகலாம். அதை சந்திப்பதற்கு, எதிர்கொள்வதற்கு ஆண்டவர் நம்மை தயாரிக்கின்றார், விரல்களை பயிற்றுவிக்கின்றார் என்று திருப்பாடலின் ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். நமது விரல்கள் எப்போது பயிற்றுவிக்கப்படுகின்றது என்றால், ஒவ்வொரு நாளும் நாம் திருஜெபமாலையை நாம் ஜெபிக்கின்ற போது நமது விரல்கள் பழகுகின்றன. சாத்தானை எதிர்க்கூடிய அந்த வெற்றியை, அந்த முயற்சியை நமது விரல்கள் பழக்கிக் கொள்கின்றன. ஜெபமாலை ஜெபிப்பதன் வழியாக நமது விரல்கள் மட்டுமல்ல, நமது கைகளும் தீமைகளுக்கு எதிராக போராட நம்மை கடவுள் நம்மை தயாரிக்கின்றார், பயிற்றுவிக்கின்றார். ஆகவே வாழ்வில் வருகின்ற சோதனைகளை மேற்கொள்ள ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பயிற்றுவிக்கின்றார். இரண்டாவதாக, அந்த சோதனைகள் நமது வாழ்வில் வருகின்ற போது அதை எதிர்கொள்வதற்கான வழிகளை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கின்றார். இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். இஸ்ராயேல் மக்களுக்கு எதிராக ஏதோமிலிருந்து வந்த மக்கள் சண்டையிட வருகின்ற போது, போரிட வருகின்ற போது அவர்கள் பயப்படுகின்றார்கள். ஆண்டவரே, இந்த எதிரிகளை நாங்கள் எப்போது நாங்கள் முறியடிக்கப் போகிறோம், எங்களுக்கு திராணி இல்லை என்று அவர்கள் முறையிடுகின்ற போது ஆண்டவர் சொல்லுகின்றார், இது உங்களுடைய போர் அல்ல, அது என்னுடைய போர் என்று சொல்லி அந்த போரிலே அந்த மக்களுக்கு வெற்றியை கொடுக்கின்றார். ஆண்டவரை நாம் நம்பி வாழ்கின்ற போது நமது வாழ்வில் சோதனைகள் வேதனைகள் வருகின்ற போது அதை ஆண்டவர் தனது சோதனைகளாக சவால்களாக ஏற்றுக்கொண்டு அதை முறியடிக்க நம்மோடு கூட இருந்து அதை எதிர்கொள்ள தேவையான திறனை அவர் நமக்கு கொடுக்கின்றார். அதையும் அவர் முறித்து போடுகின்றார். அதையே தான் இயேசு தனது சிலுவையின் வழியாக அத்தனை தீமைக்கு எதிரான போராட்டங்களையும் ஆண்டவர் முறியடித்து நமக்கு புதிய வாழ்வை தந்திருக்கின்றார். ஆகவே சோதனைகள் மத்தியில் ஆண்டவர் நமக்காக போரிடுகின்றார். ஆகவே தான் விடுதலை பயணத்திலே வாசிக்கின்றோம், நீங்கள் அமைதியாக இருங்கள், கடவுள் உங்களுக்காக போரிடுவார் என்று வாசிக்கின்றோம். ஆகவே சோதனைகள் மத்தியில், குழப்பங்கள் மத்தியில் ஆண்டவர் நமக்காக போரிடுகின்றார். ஆண்டவர் நம் சார்பில் அந்த வெற்றிக்காக நமக்கு துணை நிற்கின்றார். வெற்றியை நமக்காக பரிசாக கொடுக்கின்றார். மூன்றாவதாக, போரிலே நம்மை வெற்றி பெற செய்து ஆண்டவருடைய அந்த மேலான நன்மைத்தனத்தை எண்ணி நாம் நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவேதான் இந்த திருப்பாடலிலே அடிக்கடி சொல்லப்பட்ட வார்த்தைகள், என் பாறையாகிய ஆண்டவர், என் அரணாகிய ஆண்டவர் என்று சொல்லி கடவுளை தனது அரணாக, பாறையாக, கோட்டையாக, தனது வாழ்க்கையினுடைய ஆதாரமாக தன் ஆண்டவர் மீது வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றார். எல்லா காலத்திலும் ஆண்டவரை நாம் பற்றி இருக்கின்ற போது, அவரையே சார்ந்து இருக்கின்ற போது நாம் தீமைக்கு எதிரான வெற்றிகளை நாம் கண்டிப்பாக சந்திக்க முடியும். அந்த வெற்றியினுடைய அந்த மகிழ்ச்சியை கண்டிப்பாக நம்மால் கொண்டாட முடியும். ஆகவே ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். துன்பங்கள் மத்தியில் நம்மை விட்டு விலகாமல், நம்மை கைவிடாமல் நம்மோடு இருக்கின்றார். நமது வாழ்வியல் வருகின்ற சோதனைகளை மேற்கொள்வதற்கான அனைத்து வழிகளையும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஆகவே நமது பாறையாகிய ஆண்டவரை நாம் இறுக பற்றி கொண்டு நமது வாழ்வில் வருகின்ற சோதனைகளை, சவால்களை எதிர்கொள்ள இந்த நாளிலே நாம் முற்படுவோம். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் நல்ல பிதாவே, எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் பல்வேறு விதமான துன்பங்களை, சவால்களை நாங்கள் சந்திக்கின்றோம். இந்த சோதனைகள், சவால்கள் மத்தியில் உமது பிரசன்னத்தை நாங்கள் இன்னும் இறுக்கமாக பற்றி கொண்டு உம்மை விட்டு விலகாமல் உம்மை சார்ந்து வாழக்கூடிய ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தந்தருளும். ஆமீன்.